அப்பன் தாத்தன் முப்பாட்டன்னு புருடாவிட முடியாதே, சீமான லபோ திபோன்னு கதறவிட்ட தளபதி. நடிகர் விஜய் தன்னோட கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பெயர் சூட்டியிருக்கார். இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னைக்கு வெளியான நிலையில வர நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடல அப்படின்னு யாருக்கும் ஆதரவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த நிலையில விஜய் அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிற நிலையில நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவருக்கு சில அறிவுரைகளை சொல்லியிருக்கார். இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரோட பையனான விஜய் தன்னோட தந்தை இயக்குன நாளைய தீர்ப்பு படத்துல ஹீரோவா அறிமுகமானார். தொடர்ந்து பல வெற்றி தோல்விகளை சந்திச்சு தமிழ் சினிமாவோட இன்னைக்கு தவிர்க்க முடியாத உச்ச நட்சத்திரமா இருக்கார். நடிகர் விஜய் தன்னோட ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமா மாத்தி பல நலத்திட்ட உதவிகளையும் பண்ணிட்டு இருக்கார். அரசியல் களத்துல அடியெடுத்து வைக்கிறதுக்காக அடுத்தடுத்த நகர்வுகளை கிட்டத்தட்ட போன வருஷத்துல இருந்து விஜய் ஸ்டார்ட் பண்ணிட்டார். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுல முதல் 2 இடம் பிடிச்ச 234 தொகுதிகளை சேர்ந்த மாணவர்களை நேர்ல வரவழைச்சு அவரோட கையாலே பரிசு கொடுத்தார். இதுக்கப்புறமா புயல் மழையால ரொம்பவே பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி, நெல்லை மாவட்ட மக்களை நேர்ல போய் சந்திச்சு அவங்களுக்கு உதவித்தொகை, நிவாரணப் பொருட்களை கொடுத்தார். இதுக்கப்புறமா நடந்த ஆலோசனை கூட்டத்துல விஜய் அரசியலுக்கு வரது உறுதியாயிருந்துச்சு. இந்த நிலையில இன்னைக்கு புது கட்சிக்கான பெயர் அறிவிக்கப்பட இருக்கிறதா தகவல்லாம் வந்தது. அதுபடி நடிகர் விஜய் தொடங்கி இருக்க கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த கட்சியோட தலைவரா நடிகர் விஜய் தேர்வு செய்யப்பட்டிருக்கார். நடிகர் விஜய் கட்சியோட தலைவரா தேர்வு செய்யப்பட்டதுக்கு எல்லா மாவட்ட முக்கிய நிர்வாகிகள் கிட்டையும் ஒப்புதல் பெறப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் புதிய கட்சி தொடங்கியிருக்க விஜயை பத்தி செய்தியாளர்கிட்ட பேசும்போது, தொடங்குறது எளிது, தொடர்றது ரொம்ப கடினம். தொடங்கும் போது இருக்கிற ஆர்வமும் ஈடுபாடும் கடைசி வரை தொடர்ந்தது அப்படின்னா யார் வேணாலும் ஜெயிக்கலாம். அதுல தம்பி விஜய் மட்டும் விதிவிலக்கு இல்ல. தொடர்ச்சியா நின்னுகிட்டே இருக்கணும். நான் பல முறை தோத்திருக்கேன். இந்த தேர்தல்ல அப்படின்னாலும் அடுத்த தேர்தல்ல நான் நிப்பேன் அப்படின்னு போயிட்டே இருப்பேன். இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல்ல ஒரு நடிகருடைய ரசிகர்கள் மட்டும் வாக்களிச்சு வென்று நாட்டை ஆட்சி செய்யறது அப்படின்றது சரித்திர புரட்சி ஆயிடும். ஆனா வெகுவான மக்களையும் நாம ஈர்க்கணும். எம்ஜிஆர் அவர்களுக்கு பொதுவான மக்களோட ஆதரவு இருந்துச்சு. இதனால மண்ணை வெல்றதுக்கு முன்னாடி மக்களோட மனசை வெல்லணும். மக்களோட இதத்துக்கு நெருக்கமான நெருங்கி போகணும். இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல நடந்துராது. 10 வருஷத்துக்கு மேல பயணம் பண்ணிக்கிட்டே இருந்தாதான் அதை செய்ய முடியும். தம்பி அதை செய்வார் அப்படின்னு நம்புறேன் அப்படின்னு சீமான் விஜய்க்கு அட்வைஸ் சொல்லியிருக்கார். சீமானோட இந்த புலம்பல பார்த்து தளபதி ரசிகர்கள், அதானே பார்த்தோம், என்னடா என்ன வர காணோன்னு, இனி தமிழ அப்பன் தாத்தன் பெரியப்பன் சித்தப்பான்னு வாய்க்கு வந்ததை புருடா விட முடியாதுன்னு ஃபீலிங், அதான் இப்படி வரும்போதே கதறுறாரு சீமானு கலாய்ச்சி தள்ளிட்டு இருக்காங்க. எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுடன் இணைந்து பணியாற்ற முடியாது, டிடிவி தினகரன் பரபரப்பு பேட்டி. ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுடன் இணைந்து பணியாற்ற வாய்ப்பில்லை என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மதுரையில் நேற்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் கூறியபோது, அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைக்குமா என்பதை பாஜகவினரிடம்தான் கேட்க வேண்டும். வெற்றி தோல்வியை தாண்டி அரசியல் ரீதியாக ஓபிஎஸ் உடன் சேர்ந்து பயணித்து வருகிறோம். அதிமுக இந்த தேர்தலில் பெரிதாக சாதித்துவிட முடியாது. அமமுக பாஜக கூட்டணியா என்கிறீர்கள். இதுபோன்ற வதந்திகளுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. நாங்கள் சில கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். கூட்டணி உறுதியான பிறகு நாங்கள் அறிவிக்கிறோம். அதிமுக ஒன்றிணையும் என சசிகலா கூறியிருப்பதை கூறுகிறீர்கள். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுடன் இணைந்து பயணிக்க வாய்ப்பில்லை. அமமுக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் எனக்கும் இதில் விருப்பம் இல்லை.